ஜீ தமிழ்ல மிகப்பெரிய எதிர்பார்ப்போட கடந்த ஆண்டு ஒளிபரப்பாக ஸ்டார்ட் ஆன சீரியல் தான் வள்ளியின் வேலன். இந்த சீரியல்ல வெற்றி ஜோடியான சித்து மற்றும் ஸ்ரேயா தான் நடிச்சிட்டு வராங்க. இவங்க சீரியல் வாழ்க்கையில மட்டும் ஜோடியா இல்லாம நிஜ வாழ்க்கையிலையும் சூப்பரான ஜோடியா இருந்துட்டு வராங்க. இவங்களுக்காகவே பல ரசிகர்கள் இந்த சீரியலை ரொம்பவே விரும்பி பார்த்துட்டு வந்த நிலையில கொஞ்ச நாளாவே வள்ளியின் வேலன் சீரியல் சரியா போகாத காரணத்துக்காகவும் டிஆர்பில எதிர்பார்த்த ரேட்டிங்ஸ் கிடைக்காதனாலையும் இந்த சீரியலை இப்போ சேனல் முடிவுக்கு கொண்டு வர போறாங்களாம். இதனால இந்த சீரியலோட ரசிகர்கள் தாங்க முடியாத சோகத்துக்கு உள்ளாகி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சீரியலை இப்போ முடிக்காதீங்க அப்படின்னு ரொம்பவே எமோஷனலா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ நடிகர் சித்து அவர்கள் சீரியல் முடிவுக்கு வரப்போறத பத்தி ரொம்பவே உருக்கமா சில விஷயங்களை ஃபேன்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிருக்காரு. அதுல அவரு இந்த சீரியல் கண்டிப்பா ஆயிரம் எபிசோடுக்கு மேல போகும்னு ரொம்பவே எதிர்பார்த்தோம். ஆனா இவ்ளோ சீக்கிரமா முடிவுக்கு வரும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்கல. நானும் என் மனைவியும் இந்த சீரியலை சிறப்பா நடிச்சிருக்கோம்னு நம்புறோம். நாங்க கடைசியா நடிச்ச திருமணம் சீரியலும் இப்படிதான் சடனா முடிச்சுட்டாங்க. ஒரு சீரியல் எடுக்கணும்னா அதோட கதையை முன்னாடியே முடிவு பண்ணி வைக்கணும். நடுவுல வந்து சேஞ்சஸ் பண்றது செட் ஆகுமான்னு தெரியல. இதுதான் வள்ளியின் வேலன் சீரியலையும் நடந்துச்சு. சீரியல் முடிவுக்கு வர்றது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. மேலும் உங்களுக்கு எப்படி சீரியல் முடியறதுல விருப்பம் இல்லையோ அதே மாதிரி தான் எங்களுக்கும். நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், ஆனா யாருமே கேட்கல. இது எங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை மட்டும் தான் கொடுத்திருக்கு. பல கனவுகளோட இந்த சீரியல்ல நடிக்க ஸ்டார்ட் பண்ணோம். ஆனா அது எல்லாமே இப்ப நாசமா போன மாதிரி இருக்கு. கூடிய சீக்கிரமே இன்னொரு நல்ல ப்ராஜெக்ட்ல உங்களை சந்திக்கிறேன்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் சித்து சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.